அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மார்ச் 20 முதல் April 20, 2025 மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முயற்சி வழி வித்தை அண்ட் சொத்து கூட பகை வேண்டாமே. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். முயற்சி வழி வித்தை சொத்து கூட பகை வேண்டாமே. ஆக கூடுவதற்கு வித்தை அதிகமாவதற்கு உங்களுக்கு, ஏன்னா அந்த முயற்சி பண்ணுறப்ப தான் இந்த வித்தை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அது கூடுவதற்கும் சொத்து அது கூடுவதற்கும் பகை வேண்டாமேன்ட்டு, ஏதாவது பிரச்சனை பகை வேண்டாம். அப்போதான் இந்த முயற்சி நல்லபடியாக உங்களுக்கு வித்தையும் சொத்தையும் கொடுக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 4-5 கோள்கள் இருந்து வலுப்பெறுது, எல்லாம் 4ஆம் பாவத்தை பார்க்குது. அதனால வித்தை திறமை பளிச்சிடும் நேரம் அண்டு சொத்துக்களும் கூடும். ஏன்னா உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த புதன் 1 4 குடையவனாக போய் நீச்ச வீட்டில் இருந்தாலும் நீச்ச பங்கமாகிறது. அஸ்தங்கதம் இருந்தால் அது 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 கொஞ்சம் ஃபீபிளான கோள் தான் உங்கள் கோள். நான் அது எப்போ அந்த நிவர்த்தி ஆகுது அப்படின்லாம் சொல்லிடுவேன். அந்த அந்த அறிவுறுத்தலை அந்த அந்த டேட்லேருந்து கவனமாக பார்த்துக்கிட்டு சரி பண்ணிட்டீங்கன்னாக்கா உண்மையிலேயே பெரிய அளவுக்கு உங்கள் வித்தை மிளிரும் அண்டு சொத்துக்கள் கூடும். அதுக்கு பகை விரோதம் வேண்டாம், யாரையும் பகைச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எதேச்சா பண்ணுவீங்க. ஏன்னா லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கு, அவன் 6 11 குடையவனாக வருகிறான். 6 நாளே பகை விரோதம் பிரச்சனைகள். அதை பண்ணிட்டீங்கன்னா லாபம் கிடைக்காது. ஏன்னா 11ஆம் இடத்ததிபதி லக்னம் ராசியில இருக்கிறப்ப லாபம் தேடி வரும்.
இப்போ 6ஆம் இடத்ததிபதி அங்கே இருக்கிறப்ப பகை, விரோதம், கடன், நோய் இதெல்லாமும் வரும், நெகட்டிவும் இருக்கும். ஸோ அதனால் பகையை பண்ணிக்க வேண்டாம். பகை வந்தாலே அப்புறம் நோய் வரும், மனசு சரி இருக்காது, ஒழுங்காக தூக்கம் வராது, உடம்பு கெடும். அதனால் பகை வேண்டாமேன்ட்டு. ஏன்னா செவ்வாய்ங்கிறப்ப அப்படி ஒரு மோடுமுட்டித்தனம் வரும், வேகம், கோவத்தில் தான் சிக்கல் பண்ணிக்குவீங்க. அதனால தான் பகை வேண்டாமேன்ட்டேன். இப்போ சனி பகவான் இருந்தால் உடம்புக்கு சரியாக கவனிச்சுக்கணுன்றவன் அவன் 6ஆம் இடத்ததிபதியாக போய் சனி பகவானாக இருந்தா. இப்போ செவ்வாய்ங்கிறதால தான் அதிரடியாக திமிரா பேசி மோடு முட்டித்தனமாக பிஹேவ் பண்ணி பேசி பகைய விரோதத்தை வளர்த்துக்க வேண்டாம். அண்டு முயற்சி வழி அப்படின்னு ஏன் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 3ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கார். கிட்டத்தட்ட உச்ச வீட்டுக்கு பக்கத்தில். 3, 6, 11 வந்து ஃபஸ்ட்டு கிரேடுன்னா 10ஆம் இடமும் கிட்டத்தட்ட அந்த ஃபஸ்ட்டு கிரேடு மாதிரி தான். எக்ஸலண்ட்டாக இருக்கும். பெரியவங்க ஆதரவு, உங்களே நீங்களே பெரிய மனுஷன் ஆகிறது, அதெல்லாம் கிடைக்கும். பக்கவாக இருக்கும். இந்த புதன் தான் உங்கள் லக்னாதிபதி. உங்கள் உள்நிலை உள்ள எப்படி இருக்கும்? ஏன்னா பொதுவுலேயே புதன் அப்படின்னால புத்திசாலித்தனம்ங்கிறது பாசிட்டிவ். கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி பந்தா விடுவீங்க, அது சூப்பர். ஆனால் நெகட்டிவ் என்னென்னா பயம், பயந்தாங்களி, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா எஸ்கேப்ன்றுவீங்க, அந்த மாதிரி ஆட்கள். ஸோ இப்போ இந்த புதன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து கொஞ்சம் நீங்கள் உங்களை அந்த டேட்டை வச்சு சரி பண்ணிக்கணும். புதன் பார்த்தீங்கன்னா அஸ்தங்கதமாக இருக்கிற வரைக்கும் பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட அனுசரித்து போய்க்கணும். தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரிகள் அவங்கள்ட்டெல்லாம். அவர் எப்போ அந்த அஸ்தங்கத நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னா 1/4/2025 அன்று. அப்போ 1/4/2025க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. பெரியவங்க சப்போர்ட் இருக்கா இல்லையான்னு தெரியாது, கொஞ்சம் அப்படி கன்ஃபியூஸ் ஆகும். இருந்தாலும் சுக்கிரன் அங்கே நல்லா பவராக இருக்கார். அவரும் உங்க புதன் போலயே கிட்டத்தட்ட சூரியனோட சேர்ந்தே பயணிப்பார். அஸ்தங்கதம் வக்ரம் ஆகிறப்பெல்லாம் இதாகும். அஸ்தங்கதம்னாக்க நாம வச்சுக்கோங்க, பெரியவங்க மூத்தவங்க அதிகாரிகள்கிட்ட பகை வச்சுக்க கூடாது. அவங்க சொல்கிறத கேட்டுட்டு போயிடணும். அவங்க புத்திசாலித்தனத்தை காட்டி துடுக்கா வெடுக்குன்னு பேசி சிக்கலை வரவழைச்சிக்க கூடாது. ஏன்னா லக்னத்திலேயே வேற செவ்வாய் இருக்கு. அஸ்தங்கதம் நிவர்த்தி ஆகுதுன்னா இண்டிவிஜுவல் ஆகுறீங்கன்னு அர்த்தம். அஸ்தங்கதமாக இருக்குன்னா பெரியவங்கள்ட்ட அடங்கி போகணும். அஸ்தங்கத நிவர்த்தினா இண்டிவிஜுவலாக பண்ணலாம். அது நீச்ச வீடாக இருக்கிறதால வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அவரு அஸ்தங்கதத்தில் தான் இருக்கார். அப்போ மற்றவங்க, ஏன்னா 5ஆம் இடத்ததிபதியாக சுக்கிரன் வருகிறார், புத்திக்குரிய கோள்.
1, 5, 9க்குரிய கோள்கள் ஒரு பெரிய தாக்கத்தை உங்க பர்சனாலிட்டியில ஏற்படுத்தும். ஸோ 5 குடைவனும் அஸ்தங்கதம். அப்ப லக்னாதிபதி 5 குடைவன் அஸ்தங்கதம் ஆகுறதால இந்த மாதம் பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட அனுசரித்து போய்க்கணும். பெரிய சிக்கல் பண்ணிக்க கூடாது. பகை வேண்டாமேன்ட்டு அப்பதான் கற்றுக்க முடியும். வாய்ப்புகள் அந்த பெரியவங்க அதிகாரிகள் கொடுப்பார்கள். அதில் நீங்கள் விளையாட முடியும், வித்தையை காட்ட முடியும், அனுபவத்தை கற்றுக்கிட்டு இன்னும் வித்தைக்காரனாக மாற முடியும், அதிக வித்தை உடையவனாக மாற முடியும். சொத்துக்களும் கிடைக்கும், அதை கெடுத்துக்க கூடாது. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி எப்போ ஆகுறாருன்னா 13/4/2025. அது வரைக்கும் அவர் நீச்ச பலன் மாதிரி தான். ஏன்னா உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலன். நீங்கள் அவரை நம்பி நீச்ச பங்கம் ஆகுதுன்னுலாம் நினச்சிட்டு ஒன்று செஞ்சீங்கன்னா வம்பு. எப்போ அந்த சுக்கிரன் 13/4னாக்க கிட்டத்தட்ட நான் 20/4 வரைக்கும் பலன் சொல்கிறேன். 7 நாட்கள் தான் அவர் உச்சமாக இருப்பார். அது வரைக்கும் அவர் வக்ரத்தில் தான் இருந்துட்டு இருப்பார். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். அப்போ நீங்கள் வந்து ஆ ஊன்னு குதிக்கக்கூடாது. அதனால தான் பகை வேண்டாம்னு. ஏன்னா செவ்வாய் அப்படி பண்ணும், லக்னத்தில் உள்ள செவ்வாய். மற்றவங்க சூழலும் உங்களுக்கு கடுப்பேற்றுற மாதிரியே, வெறுப்பேற்றுற மாதிரியே, வேகம் கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரியே வரும். ஆனால் பெரிய பிரச்சனை வராது அப்படின்னா இந்த பாதகாதிபதி 12ல மறைகிறார் அந்த குரு பகவான். அதனால தப்பிக்கிறீங்க. இருந்தாலும் பகையை வம்ப வழக்க பிரச்சனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு. அதனால பெரிய விளைவுகள் வந்து பெரிய நெருக்கடிகள், பெரிய இழப்புக்கள், பெரிய அளவுக்கு சட்ட ரீதியாக பிரச்சனைகள் அப்படிலாம் வராமல் தப்பிச்சா கூட உடல்நிலை பாதிக்கப்படும். ஏன்னா நீங்கள் பயந்தாங்களே, ஏதாவது பேசிவிட்டு திட்டிவிட்டு தடான்னு அப்புறம் பயந்துக்கிட்டு இருப்பீங்க, யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ 5க்குரியவர். அது மாத்திரமல்ல, 9க்குரிய அந்த சனி பகவானும் 30/3/2025 ஒரு 10 நாள்லயே அவர் என்ன ஆகுறார், அந்த 8, 9க்குரியவனா இருக்கக்கூடிய பூர்வ பாக்கியாதிபதியா வரக்கூடியவன் அவன் 10ஆம் இடம் வரான். 9ஆம் இடத்ததிபதி 10க்கெல்லாம் தொடர்பு வர்றப்ப அப்படி பேரு புகழோடையே வேலை தொழில் நடக்கும். அவனே 8ஆம் இடத்ததிபதியா இருக்கிறதால மற்றவங்க பார்ட்னர்ஸோட இணைந்து செயல்பட்டுக்கணும். முறிவு பிரிவு வச்சுக்க கூடாது, பகை வச்சுக்க கூடாதுங்கிறத நாம வச்சுக்கணும். சூரியன் இருக்கிறது அதை பயங்கர தைரியத்தை கொடுக்கும். அதனால தைரியமா செயல்படுங்க, பிரச்சனையே கிடையாது. ஆனா பெரியவங்கள்ட்ட பகை வச்சுக்க கூடாதுங்கிறதுல நாமகமா இருக்கணும். ஏன்னா புதன் வந்து சுக்கிரனை நம்பிதான். ஏன்னா புதனுக்கு அது நீச்ச வீடு. உங்க லக்னாதிபதி நீச்சமாகிறார். அவனே 4ஆம் இடத்ததிபதிங்கிறதால வித்தை வீக்கா இருக்கிற மாதிரி இருக்கும். பெரியவங்க சொல்றதை கேட்டு செஞ்சிட்டீங்கன்னா தப்பிச்சிடுவீங்க. அதை மாதிரி பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதகங்களும் வராது. ஏன்னா பாதகாதிபதியும் மறைகிறார். அண்டு செவ்வாய் அந்த வேகம் கோபத்தை கொடுக்கிறார் உள்ளுக்குள்ள இருந்து அப்படின்னா, அந்த செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடிய அந்த கேது 3ஆம் இடத்துல இருக்கிறது முயற்சியில் குழப்பத்தை கொடுப்பார். திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு ஆகும்னு பிஹேவ் பண்ணுவீங்க. ஏன் அப்படி கோவம் வந்துச்சு? ஏன்னா அந்த கேது பர்சனாலிட்டியில் இருக்கிறவங்களுக்கு அப்படியே சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. திடீர்னு கோவப்படுவாங்க. அவங்களுக்கு எப்போ கோவம் வரும்னு அவங்களுக்கே தெரியாது. ஸோ அதே போல் உங்களுக்கு அந்த கேது 4ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு டச்சுக்கு வர்றதால உங்களை அறியாமல் வித்தை திறமையில குழப்பம் காட்டுறது உங்கள் முயற்சியிலேயே அது வெளிப்படும். பார்த்துக்கலாம். ஏன்னா 3ஆம் இடத்துக்கு உச்சமாக இருக்காருல்ல, ஸோ அது வரும். ஸோ இப்போ ராகு கேது பெயர்ச்சியும் பார்த்தீங்கன்னா 19/5 வரப்போகுது. இந்த எட்ஜில் இருக்கிறப்பயே 2-3 டிகிரி இருக்கிறப்பயே பக்கத்து இதுக்கும். ஏன்னா 1 இயர் அண்ட் எபோவ் உள்ள கோள்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான்னா 6 மாதத்துக்கு முன்னாடியே அதை காட்டுவார். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளேயே அந்த பக்கத்து பாவத்துக்கான வேலைகளையும் துவங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் ஓவராக நீங்கள் முயற்சி பண்ணி உங்கள் வித்தை திறமையை காட்டுறேன்னு சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்தி பெரிய ஆராய்ச்சி பண்ணி சிக்கல்லாம் வேண்டாம். பெரியவங்க சொல்கிறத கேட்டு நடந்துருங்க. ஏன்னா அவங்களுக்கே நீங்கள் ஆலோசனை கொடுக்கறது, அவங்க சொல்கிறத மறுத்து பேசுறது, இதெல்லாம் வரும். 4ல் கேது இருந்தாலும் 3க்கு டச் ஆகும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா 10ஆம் பாவம் ஹெவியாக வலுக்குது. உங்களுக்கு அந்தஸ்து மரியாதை உயரும் பெரிய அளவுக்கு. ஏன்னா யோகாதிபதிகள் அங்கே இருக்காங்க. பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ பாக்கியாதிபதி, ஆஸ் வெல் அஸ் லக்னாதிபதி அண்டு வித்தைக்குரியவன் அவன்லாம் அங்கே சேர்ந்துருக்கான். பூர்வ புண்ணியாதிபதியே விரையாதிபதியாக வரான். அதனால விரயங்கள் வராமல் இருக்க பெரியவங்கள்ட்ட அனுசரித்து போய்க்கணும். அஸ்தங்கதம் ஆகுதுனாலே அதுதான். பெரியவங்க மூத்தவங்க, அதான் சூரியன்ட்ட தான் அது அஸ்தங்கதம் ஆகும். தன்னுடைய பவரை சூரியன்ட்ட கொடுக்கும். அது மாதிரி நீங்களும் அப்படி சரண்டர் ஆகிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வித்தை கூடும், சொத்துக்கள் கூடும், சொத்தோட மதிப்பு கூடுறது, சொத்தை நீங்கள் மதிப்புக்குரியதாக மாற்றுவது, அதில் பராமரிப்பு வேலையெல்லாம் செஞ்சு வருமானம் வர்ற மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் வந்து பக்காவாக செய்யலாம். பிரச்சனை ஒண்டி வேண்டாம். பிரச்சனை வருதா தள்ளி போட்டுருங்க. இந்த மாதம் வேண்டாம். அவங்கள்ட்ட போய் ஆர்கியூ பண்ணிட்டு மோடு முட்டித்தனமாக அவங்களே வம்பளத்தா கூட நீங்கள் பேச வேண்டியதில்லை. பொதுவிலேயே நீங்கள் எஸ்கேப் ஆகுங்க. லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறதால தான் இந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன். ஏன்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாது. பொதுவாக சாதுவான ஆளுங்க தான், பேச்சு ஒண்டி தான் இருக்கும் மிதுனத்துக்கு. ஓவராக பேசுவீங்க, களத்தில் இறங்கி விளையாடுவீங்களா, சண்டை போடுவீங்களான்னாக்கா பயப்படுவீங்க, யோசிப்பீங்க. ஸோ செவ்வாய் இருக்கிறப்ப உங்களை அறியாமல் உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சு விடுவீங்க, திட்டி விடுவீங்க. அதனால தான் வேர்டு போடுறாங்க, சாதுவாக இருக்கிறவன் உணர்ச்சி வசப்பட்டு இப்படி செஞ்சு விட்டான்டா, அந்த பெரிய மனுஷனையே அடிச்சு விட்டான், பெரிய ஆளையே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துடும். அதனால் இப்போ கெட்ட தசாபத்தி இருந்தால் இதை மாதிரிலாம் வந்துடும், ஜாக்கிரதை. இதே நல்ல தசாபத்தின்னா ஓரளவு இந்த மாதிரிலாம் இருந்தாலும் தப்பிச்சுக்குவீங்க. தெரியாமல் நடந்தால் கூட திட்டிட்டீங்க, ஏதோ பிரச்சனைனா கூட பெரிய பாதிப்பு இல்லாமல் தப்பிக்கலாம்.
அதனால கண்டிப்பாக Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கங்க. ஏன்னா அந்த உணர்ச்சி வசப்படுறது குறையும், சமநிலையில் இருப்பீங்க. டென்ஷனில் ஆகும்னு கத்தி பெரியவங்கள்ட்ட பகைச்சிக்கிறது, நல்லவங்கள்ட்ட, சொந்த பந்தங்கள்கிட்ட, ரொம்ப க்ளோஸாக உங்களை லவ் பண்ணக்கூடியவங்கள்ட்டெல்லாம் பகை விரோதம் வராதபடி நீங்கள் நடந்துட்டீங்கன்னா இந்த மாதம் சூப்பராக இருக்குங்க. பெரிய வித்தக்காரன்னு பேர் எடுப்பீங்க. பெரிய ஆள்றா அவன், பயங்கர புத்திசாலி, வித்தக்காரன், திறமைக்காரன் அப்படின்னு பேர் எடுக்கலாம். அண்டு சொத்துக்காரன், சொந்த பந்தங்கள் மத்தியிலையும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு மரியாதை வரும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.